Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
கோவையில் பிரதமர் மோடியின் எழுபத்தைந்தாவது பிறந்தநாளையொட்டி எழுபத்தைந்து ஓவியங்கள் இடம்பெற்றுள்ள கண்காட்சி தொடங்கப்பட்டது. கோவையில் பாஜக சார்பில் மோடியின் தொழில் மகள் எனும் பொதுக்கூட்ட நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. இதன் ஒரு பகுதியாக நிகழ்ச்சி நடைபெறவுள்ள திடலில் பிரதமர் மோடியின் எழுபத்தைந்தாவது பிறந்தநாளையொட்டி எழுபத்தைந்து ஓவியங்கள் இடம்பெற்றுள்ள கண்காட்சி தொடங்கப்பட்டது. கண்காட்சியில் பிரதமர் மோடியின் சிறு வயது முதல் பிரதமர் பொறுப்பு ஏற்றது வரையிலான பல்வேறு ஓவியங்கள் காட்சிக்காக வைக்கப்பட்டுள்ளன. இந்த கண்காட்சியை மாநில பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம், மாநில பொருளாளர் எஸ் ஆர் சேகர், கோவை மாநகர மாவட்ட தலைவர் ரமேஷ்குமார், மாநில செயற்குழு உறுப்பினர் சேலஞ்சர் துரை ஆகியோர் தொடங்கி வைத்து பார்வையிட்டனர்.
அவர்களுடைய பாரத பிரதமர் narendra modi அவர்களுடைய எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு எழுபத்தி ஐந்து புகைப்படங்கள், கையால் வரைந்த புகைப்படங்கள், அவருடைய சிறு வயதில் ஆரம்பித்து பெற்றோர்களுக்கு உதவிகரமாக ரயில் நிலையத்திலே டீ விற்றது முதல் எழுபத்தி ஐந்து வயது பிரதமராக இருந்து சாதித்தது வரை அனைத்தும் சேர்ந்த ஒரு தொகுப்பாக இந்த மைதானத்திலே, இந்த அரங்கத்திலே புகைப்பட கண்காட்சியை துவக்கியுள்ளோம். அதே போல இதன் அருகே பெண்களுக்கு மேற்கொண்டு அவர்கள் இல்லத்திலேயே இருந்து தொழில் செய்யக்கூடிய மாதிரி சில தொழிலுக்கு உண்டான பயிற்சிகள் அதையும் இன்று நாளை இரண்டு நாட்கள் கொடுக்க உள்ளோம்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.